அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை அனுபவிக்கிறாங்க. பிறகு செய்யற ஹிதமத்தாக இருக்கட்டும், செய்யக்கூடிய எந்த நல்ல அமல்களாக இருக்கட்டும், தீய அமல்களுக்குள்ள போகாம நல்ல அமல்களுக்குள்ள அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறது வாழ்க்கை ஒரு அழகுங்கிறாங்க. அடுத்ததாக சொல்றாங்க இலட்சியம். வாழ்க்கை ஒரு லட்சியம். அல்லாஹு தஆலா உலகத்துல படைச்ச முதல் படைப்பு தாயும் தந்தையும் இல்லை, கணவனும் மனைவியும் தான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அப்புறம் தான் தாயாகிறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்புறம் தான் தந்தையாகிறாங்க. ஆனா முதல்ல அல்லாஹ் படைச்சது யார? கணவனையும் மனைவியும் தான். அந்த கணவனும் மனைவியுடைய லட்சியம் தான் இன்னைக்கு இல்லை, கியாமத்து நாள் வரையும் ஜோடி ஜோடியாக ஒரே ஒரு ஜோடி ஆரம்பிச்சா அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே அல்லாஹ்வுடைய பெரிய நிகமத்தை. அப்ப நம்ம அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான்? வாழ்க்கை என்ற லட்சிய லட்சியம் தான் என்ன? அவங்க அந்த வாழ்க்கைக்குள்ள என்ன என்ன ச கஷ்டங்கள், என்ன என்ன துன்பங்கள், துயரங்கள், அழுகைகள், கண்ணீர்கள், சிரிப்புகள் எல்லாம் நம்ம தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அனுபவிச்சாங்களோ அந்த சொத்து எல்லாமே பிள்ளைகளுக்கு உண்டு. அப்ப அந்த அந்த லட்சியத்தை நம்ம அடையணும்டா. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் லட்சியத்தை அடைஞ்சிட்டாங்க, அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்க, உலகத்துல நம்மளை எல்லாம் பெருக்கு முதலாக செஞ்சுட்டாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல அவங்க இருக்காங்க. இப்ப நம்ம வந்துட்டோம் உலகத்துக்கு, அவங்களுடைய வாரிசுகளா வந்திருக்கோம். நம்ம லட்சியத்தை என்னென்ன அடைகிறோம், அடைய போறோம். வாழ்க்கைங்கிற லட்சியத்துல இருக்கோம். நம்ம என்ன எதை வச்சு அடைய போறோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய நினைவுகள். அல்லாஹ் சொல்லியிருக்கான் இல்லையா குர்ஆன்ல, அல்லதீன ஆமனு தத்மஇன்னு குலூபுஹும் திக்ரில்லா அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னு குலூப். திக்ரு செய்வதில் தான் உங்கள் உள்ளம் அமைதி அடைகிறது. அப்ப அந்த அமைதி நம்மளுக்கு கிடைச்சிட்டாலே நம்ம என்ன சில லட்சியத்தை அடைஞ்சிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட லட்சியங்களை அடையக்கூடிய சிறந்த மாதங்கள்ல தான் நம்ம இப்ப இன்ஷா அல்லாஹ் முஹர்ரம் மாதத்தை தியாகத்துடைய மாதம் இல்லையா முஹர்ரம் மாதம். அந்த மாதத்தை அடைஞ்சிட்டு இப்ப சபருடைய மாதத்துக்கு வந்துட்டோம். இந்த மாதத்துல முசீபத்துகள் நம்மளுக்கு கிடையாது. அல்லாஹ் நாடாம எந்த ஒரு அணுகும் அசையாது. அவன் நம்மளுக்கு தராத விஷயத்தை யாராலும் தர முடியாது. யாராலும் தர முடியுமா? வழி ஒரு தடவை ஒரு வழியில போய்கிட்டு இருக்காங்க ஒரு மனிதர். ஒரு கண்ணு தெரியாத பறவை இருக்கு. அந்த பறவை வாயில ஒரு இன்னொரு பறவை உணவு ஊட்டிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்தவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ் எப்படிப்பட்ட அல்லாஹ், கண்ணு தெரியாத பறவைக்கு, சிறகு இல்லாத பறவைக்கு ஒரு சிறகு உள்ள ம உணவு கொடுக்கும்போது எனக்கு அவன் தரமாட்டானா அப்படின்னு ஒரு மரத்துல துண்டை விரிச்சு உட்காந்துட்டாரு.
இது இது வந்து நம்ம லட்சியத்தை அடையிறதா? இருக்காரு. அன்னைக்கு பூரா அந்த பக்கத்துல யாருமே போகல, இவருக்கு உணவு தரல, எதுவுமே இல்லை. திருப்பி எந்திரிச்சு ஒரு சூஃபி அந்த பக்கமா வர்றாரு. ஒரு ஒரு பெரியவருக்கு அந்த பக்கம் போறாங்க. அப்ப அவங்கள்ட்ட சொல்றாங்க, என்னப்பா ஒரு மாதிரி தள்ளாடி போய் போற? இல்ல, அல்ல குருட்டு பறவைக்கு கூட உணவு கொடுக்குறான், எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டான். அப்ப அதுக்கு அவங்க சொன்னாங்க, என்னப்பா ஏன் உனக்கு உணவு கொடுக்கல, உன்னுடைய முயற்சி இல்லையா? இல்ல, அந்த அந்த மாதிரி சிறை உடைஞ்ச பறவை அது, அது வந்து க கண்ணு தெரியாத பறவை, அதுக்கு ஒரு பறவை உணவு கொடுக்குது. நான் வந்து அதே மாதிரி எனக்கு எல்லாம் தருவேன்னு நினைச்சு அந்த மாதிரி இருந்தேன், இன்னைக்கு பூரா எனக்கு யாரும் கொடுக்கல. அப்பதான் அந்த சூஃபி யானி சொன்னாங்களாம், நீ வந்து க கண்ணு தெரியாத பறவை சிறகுடைஞ்ச பறவையாக இருக்கணும்னு நினைச்சதை விட அந்த உணவு கொடுத்த பறவையாக நீ மாறலாம்ல. சொல்றது புரியுற மாதிரி இருக்கா? உணவு கொடுக்கிற பறவையாக நீ மாறி இருக்கலாம்ல. நீ ஏன் அந்த கண்ணு தெரியாத பறவை அந்த சிறகு உடைஞ்ச பறவை மாதிரி இருக்குன்னு நீ நினைச்ச? அல்லாஹ் உனக்கு எல்லா நலனும் கொடுத்துருக்கான் இல்லையா? அப்ப லட்சியத்தை நீ எந்த பக்கம் போய் தேடுற அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நாம அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கோம். அல்லாஹ் கொடுத்த மாதம், படைத்த மாதங்கள் எல்லா மாதங்களும் சிறப்பு வாய்ந்த மாதங்கள், எல்லா நாட்களும் நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்த நாட்கள். நம்மளுடைய வெற்றியும் தோல்வியும் நம்ம அமலை கொண்டு அல்லாஹ் தஆலா ஆக்கி தருவான். அப்ப நம்ம தோல்வி இல்லாத வாழ்க்கை வாழணுண்டா நம்ம அருள்மறை திருமறையை பற்றி பிடிப்பவர்களாக, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ்பவர்களாக, பெரியோர்கள் நல்லோர்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்த வரலாறுகளை கேட்டு சொல்லி பிறரிடம் அறிந்து வாழக்கூடிய நல்லோர்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.